எல்லா புகழும் இறைவனுக்கே. நாங்கள் லாஸ்ட் வீடியோவில் ஆர்த்தோபெட்டிக், அதாவது physiotherapy role in orthopedic கண்டிஷனை பற்றி பார்த்தோம். இதில் physiotherapy role in neurological condition, அதாவது நரம்பியல் சம்பந்தமான நோய்களில் ஃபிசியோதெரப்பி இயற் மருத்துவத்தில் ரோல் என்னங்கிறத பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். பொதுவாக ஏன் அதாவது நரம்பியல் நோயில் ஒரு நியூரலஜிஸ்ட் டாக்டரோட ஃபிசியோதெரப்பியோட பார்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் மெயினாக எங்களுக்கு தெரிஞ்ச சில நோய்களை நான் சொல்கிறேன். அன்சபாகன்னு சொல்கிறது ஸ்ட்ரோக், பக்கவாதம் அல்லது பாரிசவாதம், அதே ஒரு முகவாதம், பெல்ஸ் பல்சி, ஃபேஷியல் பல்சி அந்த மாதிரி கண்டிஷன், அதே மாதிரி பார்க்கின்சன் டிசீசஸ், செரிபரல் பல்சி என்று பேபியில் வருது, அதே மாதிரி மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபி என்று சில கண்டிஷன், தசை சம்பந்தமான, தசை ப்ளஸ் சம்பந்தமான அது ஒரு நோய், மோட்டர் நியூரோன் டிசீஸ், அதே மாதிரி நிறைய இதில் ஸ்பைனல் கோர்ட் இன்ஜரி, அது மெயினாக ஸ்பைனல் கோர்ட் இன்ஜரி. ஃபிசியோதெரப்பி ரோலில் மெயினாக நாங்கள் ஃபிசியோதெரப்பி ரோலில் பார்க்க போகிறோம்னா பொதுவாக நியூரோ கண்டிஷனில் மெயினாக எங்களுக்கு நியூரோ பிரச்சனைக்கிறாக்களுக்கு நிறைய பேலன்ஸ் அண்ட் கோஆர்டினேஷன், அதாவது பேலன்ஸ் பிரச்சனை, கோஆர்டினேஷன் பிரச்சனை வரப்போ அவங்களுக்கு பேலன்ஸும் கோஆர்டினேஷன் எக்ஸசைஸ், அதில் நிறைய டெக்னிக் யூஸ் பண்ணுற, அதே மாதிரி like PNF technique, neuro developmental therapy, அதே மாதிரி போபாத் டெக்னிக் நிறைய இருக்கிற. அதே போல் ஸ்ட்ரோக் பேஷண்ட்டுகளுக்கு நார்மலாக மொடாலிட்டிஸில் electrical stimulation, NMES, neuromuscular electrical nerve stimulation, அதே மாதிரி சிலவங்களுக்கு ரஷ்யன் கரண்ட், அதே போல் பெயின் மேனேஜ்மெண்ட் என்ன சரி அவங்களுக்கு பெயின் நிற்கிறண்டா டென்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறா. அதே போல் அவங்களோட நார்மல் அதாவது ஏடிஎல் ஆக்டிவிட்டீஸ், பொதுவாக நியூரோ கண்டிஷனில் இருக்கிற நிறைய பேர் வயசானாக்கள் இருக்கிறது, அவங்களோட ஒர்க்கை அவங்களுக்கு பண்ணலுமெண்டா பொதுவாக அவங்களுக்கு அதை அவங்களே ஹாப்பி அப்படின்னா அவங்க இண்டிபெண்ட்டாக இருக்கணும், இன்னொருத்தர் தங்கு இல்லாமல். இப்போ அவங்களுக்கு அவங்களோட பேலன்ஸையும் கோஆர்டினேஷனையும் கூட்டுறதுக்கு நாங்கள் எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்குறோம். அதே மாதிரி அவங்களுக்கு மசில் டைட்னஸ், அதே போல் ஜாயிண்ட் மூமெண்ட் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரேஞ்ச் ஆஃப் மோஷன் எக்ஸசைஸ் அந்த மாதிரி. அதே போல் பொதுவாக அவங்களுக்கு அவங்களோட ஏடிஎல் ஆக்டிவிட்டீஸ், அதாவது அவங்க டே டு டே ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் செய்கிறதுக்கு சில சில டாஸ்க், சில சில எக்ஸசைஸ்கள் மூலமாக நாங்கள் டீச் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி பொதுவாக லைக் ஸ்ட்ரோக் கேஸ் அந்த மாதிரி இந்த கலங்கள் இறக்குறவங்கள, மூளை கலங்கள் இறக்குற இதுகளுக்கு நாங்கள் பொதுவாக நியூரோ பிளாஸ்டிசிட்டி, அதாவது நியூரோ பிளாஸ்டிசிட்டியை உருவாக்குறதுக்கு நாங்கள் ஸ்டிமுலேஷன், அதே மாதிரி சில நியூரோ டெக்னிக்ஸ் இருக்குது, அதுவும் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அதே போல் கெயிட் ட்ரைனிங், அதாவது நாங்கள் சரியாக ப்ராப்பராக நடக்கிறதுக்கு கெயிட் ட்ரைனிங் வித் கூடுதலாக எல்டர் பேஷண்ட், அதே மாதிரி பீடியாட்ரிக் கேஸில் செரிபிரல் பல்சி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மசில் டைட்னஸ், அந்த கான்ட்ராக்சர்னு சொல்கிற ஸ்பாஸ்டிசிட்டி அதுகள் வராமல் இருக்கிறதுக்கு நாங்கள் ஸ்ட்ரெச்சிங் அந்த மாதிரி எக்ஸசைஸ்கள் கொடுக்குறோம். அதே போல் அவங்களுக்கு அதே மாதிரி ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி ஆட்களுக்கு நாங்கள் நார்மலாக அவங்களோட சிலவங்களுக்கு ரெஸ்பிரேட்டரி பகுதி பாதிக்கப்பட்டிருக்கலும் அவங்களுக்கு ப்ரீத்திங் எக்ஸசைஸ், அவங்களோட என்ன சரி செக்ரிஷன், அதாவது நான் சொல்கிற அந்த செம அந்த மாதிரி என்ன சரி இதில் செஸ்ட்டில் இருந்தேன்னா அதை வெளியாக்கிறதுக்குரிய நாங்கள் நிறைய டெக்னிக் யூஸ் பண்ணுற, ப்ரீத்திங் எக்ஸசைஸை டீச் பண்ணுறேன். அதே மாதிரி நார்மலாக ஸ்போர்ட் பர்சன், அதாவது ஒரு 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 ரோட் டிராஃபிக் ஆக்சிடெண்ட்டில் ஒரு ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி ஆகுதுன்னா அவங்களுக்கு இப்போ அவங்களோட கால் லொஸ்ஸாக இருந்து கை மட்டும் இருக்கிறன்னா அந்த கைகளால் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்கள் அவங்களுக்கு செய்கிறதுக்குரிய நான் ட்ரைனிங் பண்ணுறேன். அதே போல் நிறைய நார்மலாக அவங்களுக்கு எல்டர் பேஷண்ட்ஸ் அவங்க நிறைய பாதிச்ச விஷயம் வந்து தான் கீழே விழுகிற. இப்போ நான் ஃபால் ப்ரிவென்ஷனுக்கு அவங்களுக்கு மெயினாக பேலன்ஸ் எக்ஸசைஸ், அதே மாதிரி சில பேலன்ஸ் அண்ட் கோஆர்டினேஷன் எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்குறேன். அதே போல் நிறைய பேருக்கு அந்த நான் சொன்ன ஸ்ட்ரோக் பேஷண்ட்டுக்கு ஸ்பாஸ்டிசிட்டி, அவங்களுக்கு ஸ்பாஸ்டிசிட்டி வரையிலும் அதில் கட்டுப்படுத்துறதுக்கும் நிறைய எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்குறேன். பொதுவாக நியூரோ கண்டிஷன் நார்மலாக அவங்களுக்கு 1 டே 2 டேயில் ட்ரீட்மெண்ட் செஞ்சால் வராது. இயன் மருத்துவத்தில் மெயினாக நியூரலஜிக்கல் கண்டிஷனுக்கு இயன் மருத்துவம் ஒரு பெரிய ரோல் பண்ணுற. ஆனால் ஏன்னா நிறைய பேர் என்னென்னா ஒரு 1 டே 2 டே செஞ்சுட்டு அதை எதிர்பார்க்கல, குறைஞ்சது 3 to 4 weeks 1 month சரி போனால் தான் உங்களுக்கு ஒரு ஸ்மால் இம்ப்ரூவ்மெண்ட் சரி பார்க்கலாம். ஆனால் நீங்கள் அந்த Physiotherapy செய்யாமல் அந்த பேஷண்ட்டை அப்படி விட்டுட்டுருந்தா அவங்க ஈக்கிறதை விட வேஸ்ட் ஆகி போய்த்திடும். அப்போ நீங்கள் எப்போவுமே Physiotherapy இயன் மருத்துவம் செஞ்சீங்கன்னா அவங்களோட டே டு டே அவங்களோட இம்ப்ரூவ்மெண்ட் கூடிக்கொண்டே தான் போகும். அதுக்குரிய இம்ப்ரூவ்மெண்ட்டை நீங்கள் குறைஞ்சது ஒரு 1 மந்த்லேயே பார்க்கலாம். அப்போ பொதுவாக நாங்கள் நியூரலாஜிக்கல் கண்டிஷனில் இதே மாதிரி நிறைய இருக்குது. நான் உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொன்னேன். உங்களுக்கு நியூரோ சம்மந்தமான Physiotherapy consultation தேவையில்லை, எங்கள் நம்பருக்கு கீழே போட்டு கண்டாக்ட் பண்ணலும். எங்களோட கிளினிக் மெயினாக தெஹிவளை ப்ளஸ் அக்லோம பண்டாரகமையில் இருக்குது. எங்களோட ஹோம் விசிட் ஃபெசிலிட்டிஸ், அதாவது பொதுவாக நியூரோ கண்டிஷன் ஆட்களுக்கு அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் வந்து போகிறது சிரமமாயிக்கும். இப்போ அந்த மாதிரி ஆட்களுக்கு நாங்கள் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் வீட்டிலே செய்கிறதுக்கு நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் செய்கிற அஃபோர்டபுள் சார்ஜஸ் தான் நாங்கள் சார்ஜ் பண்ணுறது. உங்களுக்கு தேவையில்லை எங்கள் நம்பரை கீழே தான் போடுறேன். மெயினாக அட்டுலுகம, பாணந்துறை, பண்டாரகம, களுத்துறை, கொழும்பு, பேருவலை, அளுத்கம, கொரோனா அந்த ஏரியாவில் நாங்கள் டார்கெட் பண்ணி ட்ரீட்மெண்ட் செஞ்சு கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு என்ன சரி அந்த மாதிரி தேவைண்டா இயலாத ஆட்கள் இருக்கிற அவங்களுக்கு எஃபோர்ட் பண்ணல அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிற ஆட்களுக்கும் இந்த நம்பரை கண்டக்ட் பண்ணுங்கள். நான் அவங்களுக்குரிய சொல்யூஷன் ஃப்ரீயோ இல்லை சின்ன சார்ஜஸ் எடுத்தோ என்றதை பற்றி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிடலும். ஓகே, இன்னொரு வீடியோவில் நாங்கள் சந்திப்போம்.